இல்ல, நீங்க அறிவை பயன்படுத்தாம எதையுமே செய்ய முடியாது. அந்த அறிவை பயன்படுத்தும் போது தர்மத்துக்கு உட்பட்டு செயல்படணும். இல்ல தர்மம் இல்ல தர்மங்கிறதே வந்து வேற ஒண்ணும் இல்ல, அது ஏதோ ஒரு வகையான பெரிய ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. அதான் கன்வீனியன்ட். ஒரு தர்மம்னு சொன்னா இப்ப நீங்க வந்து ரோட்ல போறீங்க, ஒரு வெஹிக்கிள்ல போறீங்க, அந்த ரோ ரோட்டினுடைய ரூல் என்னன்னு சொன்னா நீங்க லெஃப்ட் சைட்ல போறதுதான் முறை. அது நீங்க ரைட் சைட்லயும் போகலாம். ரைட் சைட்ல சில நேரங்களில் ஃப்ரீயா தான் இருக்கும். திடீர்னு சொல்லி ஏத்தாப்புல ஒரு வண்டி வரும், அது உங்களுக்கு தான் கஷ்டம். அது அதை நாமளை வந்து கொஞ்சம் கன்வீனியன்டா வச்சுக்கிறதுக்கு பேர் தான் தர்மம். அது அது வந்து எல்லாருக்கும் நம்ம ஒரு இப்படி இருந்து செயல்பட்டா எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லி நாமளா வகுத்துக்கிட்டது தான். அது வந்து இயற்கையினுடைய அமைப்பு கிடையாது. தர்மங்கிறது இயற்கை கிடையாது, இது ஒரு செயற்கை தான். செயற்கையில நாமளா ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிறோம். அந்த கட்டுப்பாடு படி நடக்கிறது நமக்கு நல்லதா இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஒரு ஈஸியா ஈஸி கோயிங்கா இருக்கும். அது அதுக்காக வச்சுக்கிட்ட ஒரு அமைப்பு தான் அது. அந்த அமைப்பை நம்ம மரியாதை கொடுத்துக்கிடணுங்கிறது தான். ஏன்னா அகத்துக்குள்ள வர்றது வந்து இயற்கை, அது வந்து இயற்கையானது. அது வந்து நம்ம சொல்றது எந்த எந்த கட்டுப்பாடையும் அது கேட்காது. அதனால அது இயற்கை நின்று எடுத்துக்கிடணும். இது வந்து செயற்கை. செயற்கைங்கிறத நாமளா வச்சுக்கிட்டது, நாமளா வச்சுக்கிட்டது நம்ம மரியாதை கொடுத்து நடந்துக்கணும். இயற்கையை வந்து நாமளா வைக்கல, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது நம்மளை கேட்டு நாம வச்சுக்கிட்டது இல்லை, அது அதுவா வருது. அதனால அதுவா வர்றதுல வந்து நாம மரியாதை கொடுத்து நம்ம பண்றதுதான் வந்து அங்க வந்து நம்ம இப்ப இருக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு செயற்கையை கொண்டு வர்றதுதான் தப்பாயிரும். அது போராட்டத்துக்கு வந்துடும். புறத்தை பொறுத்த அளவுல நம்ம எல்லாம் முழுக்க முழுக்க செயற்கை தான். அதுல நமக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை பண்ணிட வேண்டியதுதான். அதுக்காக நம்ம அதுக்காக நம்ம பாசிபிளானா தான் செய்ய முடியும். அதுலயும் சிலது பாசிபிளா இல்லைன்னு சொன்னா அதையுமே சரி ஒரு எக்ஸப்ஷனலா சிலதுல மீறி விடவும் செய்யலாம்.